மச்சா பச்சை உனக்கு சிவப்பு எனக்கு டீல்னா கமெண்ட்ல ஓகே போடு மச்சான். சாரி மச்சான், ரெண்டும் எனக்கு தான்.
என்னடே அவன் இன்னும் திருந்தல மாமா, டெய்லி ஒரு முகூர்த்தம் முகூர்த்தம் அலையறான்.
ஏன் எதிர ரெண்டு பாப்பா கை வச்சா என்ன தப்பா?
பெண்களின் மேல் கை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல, தலையை.
கடலேறும் கப்பலப்பா கரதட்டி நிக்கு.
எங்க அப்பா அப்பவே சொன்னான், மகனே உனக்கு ஆழமான எதிர்காலம் இருக்குடான்னு. ஆனா இப்படி ஆழமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது என்ன அது?
நாங்க வேணா ஒரு அஞ்சு பேர் ஒன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டுங்களா?
டேய், என்னை யாராச்சும் அடிச்சு சாகடிங்கடா.
எரியுதடி மாலா, ஃபேன போடு.
நீ ஃபீல் பண்ணு ப்ரோ, உனக்காக நாங்க இருக்க மாட்டோம்.
செட் ஆகும்னு எனக்கு தோணல.
விடாத ப்ரோ, ஃபீல் பண்ண.
செமையா லவ் பண்ணடா.
விரல் காத்திருக்கு பந்தல் ஒண்ணு போடவா. அழகான
வாழ்க்கைக்கு முன்னேறும். அது ஃபர்ஸ்ட் உருப்படும். நீ
மச்சான் ஒருத்தன் வீடியோ எடுக்கிறான், அது தெரியாது. வாயை பொழக்காத, வாயை மூடி ஃபர்ஸ்ட்.
இது வாங்கினா அது ஃப்ரீ, அது வாங்கினா அது ஃப்ரீ, இது ரெண்டும் வாங்கினா இது ஃப்ரீ. எது வேணும்?
நல்ல நாள் அதுமா அந்த கிளப்பாடுகள்லாம் ஒன்னா கூடி இருக்குதுங்க.
மாமா, இவ்வளவு ஒன்னா சேர்ந்தாலே ஆபத்து.
எதிரி வேணும்? இதுதான் வேணுமா? ரெண்டும் வாங்கினா அது ஃப்ரீ. பாத்துக்க, எது வேணும்? இல்ல அது
இப்ப நீங்க செஞ்சுட்டு இருக்கிற விஷயத்துக்கு என்ன பேரு தெரியுமா?
மேடம், நான் தப்பான தொழில் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா, வேற என்ன? இதுக்கு என்ன பேரு?
விட்டுறாங்கடா. இடியாது இடுதே சரியாகிறது இடுதே.
ಹುಟ್ಟಿದ್ಗೂ ಸಾರ್ಥಕ ಆಯ್ತು, ನಿಮ್ ಜನ್ಮ ಪಾವನ ಆಯ್ತು.
நான் இங்க உட்கார்ந்ததே தப்பு. மூணாவது ரோல நான் உட்கார்ந்து இருந்தா என் இஷ்டத்துக்கு எந்திரிச்சு ஓடி போயிருப்பேன்.
ஏ ஆயோ, இது எங்க இங்க?
சாமி சாமி, பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே.
யாருக்கும் இறக்கம் இல்லை.
என்ன ஆச்சு?
யாருமே ரூல்ஸ ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாப்பா.
சரி சரி சரி.
நான் எவ்வளவோ முயற்சி செய்தும் என்னால நடிக்க முடியலே கோபால்.
சாமி சாமி, பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே. பொறுமை.
மூணு பொம்பளை ஒன்னும் சேர்ந்தாள் போல, அதான் இழுக்க முடியல போல.
இந்த வீடியோ யாருக்கும் ஷேர் பண்ணாம இருந்துடாதீங்க, கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க ஷேர் பண்ற ஆள்
இப்ப என்ன சொல்ல வர?
தான் என்னுடைய பொண்டாட்டி.
இது பிறந்ததுல இருந்து இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
Thank you all families.